ஒரு நாள் மழைக்கே தாங்காமல் தள்ளாடும் தமிழ்நாடு. சென்னையில் திரும்பிய திசையெல்லாம் மழை தண்ணி. திராவிட மாடல் ஆட்சியில் நாலாயிரம் கோடி பேக்கேஜ் என்னாச்சு? கொதிக்கும் சென்னை வாசி மக்கள். வருமுன் காப்பதற்கு தாங்க அரசாங்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. மகிழ்ச்சியான செய்தி தான், கொண்டாடக்கூடிய செய்தி தான். கிராமங்கள்ல ஏன் சென்னையில உள்பட நல்லா மழை வந்துச்சுன்னா அதை நனைஞ்சி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. ஆனா இன்னைக்கு மழை வந்துருச்சு அப்படின்னு புலம்பக்கூடிய இடத்துக்கு தள்ளப்பட்டு இருக்குது தமிழ்நாடு. இதற்கெல்லாம் திராணியற்ற இந்த ஆட்சியாளர்கள் தான் காரணம். திராணியற்ற இந்த ஆட்சியாளர்கள் தான் காரணம். ஒரே ஒரு நாள் மழைங்க. வடகிழக்கு பருவமழை இப்பதான் தொடங்கி இருக்கு. தீபாவளி முடிஞ்ச கையோடு, கொண்டாட்டம் முடிஞ்ச கையோடு மக்கள்லாம் திண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும்? வருமுன் காப்பதற்குத்தானே அரசாங்கம். எதற்கு திட்டமெல்லாம் போடுறாங்க? மழை காலத்துல ஒரு வடிகால் அமைத்து இந்த மழை தண்ணி தேங்காத அளவிற்கு வைக்கிறதானே. நீங்க மட்டும் டம்ப் பண்றீங்க. மூணு கோடி பேர், நான்கு கோடி பேர், எத்தனை பேர் வந்தாலும் சென்னையில வாங்க, சென்னையில வாங்க அப்படின்னு சென்னையில குடியமர்த்துறீங்களே தவிர அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள்.